சாமிக்கான சப்பரத்தை எடுத்து வெளியே வச்சிருக்காங்க. சேவற்கொடி சேவற்கொடி எடுத்துட்டு வராங்க. முருகப்பெருமானுக்கான சேவற்கொடி. காவல்துறையை பாராட்டணும். ஒரு ரவுண்டு பேரிகார்டு போட்டு அதுக்கு கூடுதலாக இன்னொரு பேரிகார்டு போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம், நெரிச்சு தள்ளிட்டாங்கன்னா மொத்தத்துலேயும் ஸ்பாயில் ஆயிரும். கொஞ்சம் ரூட்டு கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. இருந்தாலும் பக்தர்கள் நெரிச்சு நிற்காங்க. அங்கே பாருங்க. அரோகரா அரோகரா. அமைச்சர் சேகர் பாபு சக்தி மண்டலத்துக்கு இப்போ வந்திருக்காரு. சம்ஹாரத்திற்கான வாள். சண்முகர் ஜெயந்திநாதர் சம்ஹாரத்திற்கான வேல், வெற்றிவேல், வீரவேல்.
அரோகரா.
வேல்முருகனுக்கு, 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 கந்தா கடம்பனுக்கு.
அரோகரா, அரோகரா, அரோகரா. முருகர் சம்ஹாரத்திற்கு புறப்பட்டு விட்டார். சஷ்டி மண்டபத்திலிருந்து ஜெயந்திநாதர் கடற்கரைக்கு புறப்பட்டு விட்டார். சூரபத்மனை வதம் செய்வதற்கு புறப்பட்டு விட்டார். ஊரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் முருகன் கடற்கரைக்கு புறப்பட்டாச்சு. பக்தர்களை பாருங்க. ஓ, எத்தனை லட்சம்னே சொல்ல முடியாது, அவ்வளோ கூட்டம், செம கூட்டம். கூட்டம்னா கூட்டம், செம கூட்டம் ஃபுல்லா. இதுக்கிடையில அங்க பாருங்க, தரிசனத்துக்கும் அங்கேயும் செம கூட்டம் தான்.
பொது தரிசனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு பூட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் யாரும் தரிசனத்துக்கு நிற்க வேண்டாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஆல்ரெடி உள்ள வெயிட்டிங் ஹாலில் நிறைய பக்தர்கள் காத்திருக்காங்க அப்படிங்கிறதுனால என்னென்னு தெரியல, பூட்டி தான் கிடந்தது. சுவாமி ஜெயந்திநாதர் ஒரு நாளை காலுக்கெல்லாம் சஷ்டி மண்டபத்திலிருந்து கடற்கரைக்கு சூரபத்மனை சம்ஹாரம் செய்வதற்கு புறப்பட்டார். நம்ம கோயில் வாசல்லே நின்னதுனால சுவாமி புறப்படுற வரைக்கும் கரெக்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சம்ஹாரம் பார்த்திங்கன்னா கடற்கரையிலேருந்து இன்னும் நேராக ஐயா கோயில்கிட்ட வச்சு தான் நடந்தது. அதனால் சம்ஹார வீடியோக்கள்லாம் பெரிதும் எடுக்க முடியல. சம்ஹாரம் முதல் சம்ஹாரம், அதாவது தாரகாசூரன் சொல்லுவாங்க இல்லையா, யானை முகச்சூரனை சுவாமி வதம் செய்த ஒரு நாலு ஐம்பத்தாறு இருக்கும். நமக்கு அந்த சுவாமி வேலெடுத்து செல்லக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிஞ்சது நேரடியாக. ஆனால் அந்த அதற்கு முன்னதாக ஒரு பட்டாசு மாதிரி வைப்பாங்க. பட்டாசுன்னு இல்லை, அது ஒரு தீப்பொறி மாதிரி அப்படி சு சுசுன்னு சுவாமிக்கிட்ட இருந்து அந்த சூரன் வரைக்கும் போகிற மாதிரி அந்த காட்சிகளெல்லாம் அருமையாக பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அது வந்து ஒரு நெருப்பு பொறி கிளம்பிக்கிட்டு போகும் இல்லையா, அப்படி புகையும் கிளம்பிக்கிட்டு சரசரன்னு, அதாவது சுவாமிக்கிட்ட இருந்து வேல் சிறுன்னு போகிற மாதிரி ஒரு காட்சிகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த காட்சிகளுக்கு அப்புறம் சுவாமி ஜெயந்திநாதரிடமிருந்து வேல் எடுத்து சூரனை வதம் செய்யக்கூடிய அந்த காட்சி. அதுக்கு அடுத்ததாக ஒரு அஞ்சே கால்லாம் இருக்கும். அடுத்த சிங்கமுகாசூரனுடைய வதம், அதன் பிற்பாடு சேவல்முகச்சூரன், அடுத்தடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஆயிட்டு. அதுக்கப்புறம் சுவாமி வள்ளி தெய்வானை தாயாரோடு சப்பரத்தில் எழுந்தருளி மீண்டும் வந்த அந்த காட்சிகள்லாம் அருமையாக இருந்தது. எல்லா காட்சிகளும் முழுமையாக நின்று தரிசனம் செஞ்சுட்டு தான் வீட்டுக்கு திரும்பினேன். வீட்டுக்கு வரும்போது மணி ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. நிறைய பக்தர்கள் சுவாமி கடற்கரைக்கு புறப்பட்டதுமே அவங்களும் புறப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பக்தர்கள் முதல் தலை வீழ்ந்ததும் புறப்பட ஆரம்பித்தாங்க. இருந்தாலுமே லட்சக்கணக்கான பக்தர்கள் அனைத்து விதமான அந்த சம்ஹாரமும் முடிந்து சுவாமி சாந்த ரூபத்தில் வள்ளி தெய்வானை தாயாரோடு சப்பரத்தில் எழுந்தருளி திருக்கோயில் வந்து சேர்ற வரைக்கும் கடற்கரையில் நின்று சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு தான் கிளம்புனாங்க. இன்னுமே நிறைய பக்தர்கள் அங்கேயே தான் தங்கி இருக்கிறாங்க. திருக்கல்யாணம் முடிஞ்சு தான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுவாமி சப்பரத்தில் திருக்கோயிலுக்கு வந்ததும் சுவாமிக்கு பின்னாடியே வந்து மறுபடியும் முன் மண்டபத்தில் நின்று நல்ல மாதிரி கும்பிட்டுட்டு பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. கந்தசஷ்டி பெருந்திருவிழா இனிதே நிறைவடைந்தது. லட்சோபல லட்ச பக்தர்கள் வந்திருந்தாங்க. வந்த மக்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி நல்லருள் புரிவாராக, நினைத்ததெல்லாம் நடத்தி கொடுப்பாராக. நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.